அனைவருக்கும் வணக்கம். சேனல் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே நிறைய நண்பர்கள் உற்சாகத்தோட எனக்கு ஆதரவு அளிச்சிருக்கீங்க. அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. பிறந்த ஊருக்கு புகழைச்சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமைச்சேரு அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருப்போம். சரி, பிறந்த ஊரு அதை பத்தி நமக்கு எவ்வளவு தெரியும்? புராண இதிகாச காலங்கள்ல இருந்து ஏன் இன்னைக்கு வரலாற்று நிகழ்வுகள் வரைக்கும் நம்ம ஊரை பத்தி நமக்கே தெரியாத பல செய்திகள் இருக்கு. அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும், ஆன்மீகம் அப்படின்னு சொல்றோம். ஆன்மீகம்னா என்ன? வெறும் பக்தி மட்டும் தானா? நம்முடைய முன்னோர்களும் புராண இதிகாச காலங்கள்லையும் ஆன்மீகத்தையும் அறிவியலையும் ஒன்றாக சேர்த்து நமக்காக நம்முடைய பயன்பாட்டிற்காக எவ்வளவு தந்திருக்காங்க. அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இது மாதிரி இன்னும் பல செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்காக வர இருக்கின்ற சேனல் தான் முத்தமிழ் பார்வை யூடியூப் சேனல். மறக்காம பாருங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஆதரவு தாருங்கள். என்றும் உங்கள் அன்பின் மாங்குடி கே முத்தமிழ் செல்வன். வணக்கம், நன்றி.